நமது தேடல் செய்திகளில் இன்று காலம் மாறினாலும் இன்றைய கலாச்சாரம் குறைந்து கொண்டிருக்கும் வேளையில் பாரம்பரியம் மாறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் மையப்புள்ளியான திருச்சி மாவட்டத்திலுள்ள தாலுகா மற்றும் ஒன்றியமான மணப்பாறையின் சிறப்புகள் குறித்து இன்றைய செய்திகளில் விரிவாக காண்போம். சிறப்புகளின் வரிசையில் மணப்பாறைக்கு பேர் போன இரண்டு விடயங்கள் உண்டு. அதன்படி மணப்பாறையில் மாட்டுச் சந்தை மற்றும் மணப்பாறை முறுக்கு. மணப்பாறைக்கு போக்குவரத்து வசதி என்பது மிகவும் எளிமையாக அமைந்துள்ளது. கிழக்கில் புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர் மாவட்டங்களும், மேற்கில் திண்டுக்கல், கரூர் மாவட்டங்களும், தெற்கில் மதுரை மாவட்டமும், வடக்கில் பெரம்பலூரும் அரியலூர் மாவட்டமும் அமைந்துள்ளது. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பேருந்து வசதி சிறப்பாக உள்ளதால் இங்கு மாடு விற்பனை என்பது சிறப்பாக நடைபெறும். இந்த மாவட்டங்களில் விவசாயிகள் அதிகம். அதனால் இன்று வரை மணப்பாறை மாட்டுச் சந்தை பெயர் பெற்றுள்ளது. இங்கு விளைந்த கருடஞ்சம்பா என்ற நெல் ரகத்தில் முறுக்கு செய்து விற்பனை செய்த மணப்பாறை மக்கள் இன்று கடல் தாண்டி ஏற்றுமதி செய்து வருகின்றார்கள். மணப்பாறையில் மூன்று மதங்களுக்குரிய மூன்று கோவில்களும் அருகருகில் அமைந்துள்ளது. இதன் வெளிப்பாடு மணப்பாறை மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றது. மணப்பாறையில் அரசு காமராஜர் மருத்துவமனை ஒன்று உள்ளது. இங்கு மருத்துவ முறைகளும் பராமரிப்பும் மிகவும் சிறப்பானது. மருத்துவர்கள் 24 மணி நேரமும் இருந்து பணி செய்கின்ற ஒரே மருத்துவமனை நமது அரசு மருத்துவமனைதான் என்பது போற்றுதலுக்குரியது. போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய சாலை அமைப்புகளும் ரவுண்டான அமைப்புகளும் போக்குவரத்தை சிறப்பாக நடத்த உதவுகின்றது.